ஓம் சரவணபவ. சரவணபவ ஜோதிட அறிவாலயம் நடத்தும் 37வது மாத இலவச ஜோதிட கருத்தரங்கம் தங்களை அன்புடன் அழைக்கின்றோம். நாள் 14/9/2025 ஞாயிற்றுக்கிழமை. இடம் சரவணபவ ஜோதிட அறிவாலயம், வேலூர் பேருந்து நிலையம் அருகில், பஞ்சமுக விநாயகர் கோவில் எதிரில், பரமத்தி வேலூர், நாமக்கல் மாவட்டம். அறுசுவை உணவு உபசரிப்போடு அனுமதி முற்றிலும் இலவசம். தங்களை அன்புடன் வருக வருக என வரவேற்கும் அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி MA astro அவர்கள், சரவணபவ ஜோதிட அறிவாலயம், பரமத்தி வேலூர். இக்கருத்தரங்கு விழாவிற்கு சிறப்பு அழைப்பாளர்களாக உயர்திரு பண்டிட் பாலசுப்ரமணி அவர்களும், உயர்திரு டாக்டர் பிரகாஷ் அவர்களும், உயர்திரு ராஜா சங்கர் அவர்களும், உயர்திரு ரத்னகுமார் ஐயா அவர்களும், ஜோதிடர் உயர்திரு விஜயகுமார் அவர்களும், உயர்திரு லோகநாதன் அவர்களும், உயர்திரு கும்மிடிப்பூண்டி சரவணன் அவர்களும், உயர்திரு அருள்முருகன் ஐயா அவர்களும், அஸ்ட்ரோ வாஸ்து சாம்ராட் சரவணபவ பரணி பாரதி MA astro அவர்களும் என அனைவரும் கலந்து கொண்டு ஜோதிடம் மற்றும் வாஸ்து கருத்துக்களை அள்ளி வழங்க உள்ளார்கள். மேலும் இக்கருத்தரங்கு விழாவானது நமது பரணி அஸ்ட்ரோவேர்ல்ட் யூடியூப் சேனலிலும் அகோரி அஸ்ட்ரோ டிவி யூடியூப் சேனலிலும் நேரடி ஒளிபரப்பாகும். காண தவறாதீர்கள். தொடர்புக்கு 9842995099.